சிங்கிளா அனுப்புனாலாம் ஒத்துக்க மாட்டாங்க. உசிலம்பட்டினா எங்க? உசிலம்பட்டி குறுக்கு சந்து, Usilampatti bus stand, Usilampatti main road. அண்ணி நான் ரெண்டாவது தான் படிச்சிருக்கேன். அப்படியா? நோ ப்ராப்ளம், விடுங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. Don't worry. ஆய் மோகுல் வந்தாச்சு. ஏ அப்பா, ரெண்டு அதிரடி பார்ட்டி இருக்கு லைவ்ல. கேர்ஃபுல்லாக பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே ரவுடிஸ். பார்க்கத்தான் பச்சை பிள்ளை, பண்ணுற வேலைலாம் வெளியே ஆளுங்க. கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இல்லைன்னா மண்டையில வச்சு தூக்கி வெளில போட்டுருவாங்க. உசிலம்பட்டி கன்னியாப்பட்டியாக்கா? உசிலம்பட்டி தான். உசிலம்பட்டி உள்ள கிராமம். லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் கொடுங்க. நான் மதுரை அண்ணா நிலையம். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏய் நல்லவனை டைம் அவுட் எடு. மோகுல் சி நந்து அவர் சப்போர்ட் பண்ணி தான் பேசினாரு, தப்பா பேசல. அக்காவை திட்டாதடான்னு தான் சொல்லியிருக்காரு. நந்து ஐயோ டேய், உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் நான் டைம் அவுட் போடுறேன். அந்த வேர்ட் சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா உங்களை டைம் அவுட் தான் போடுவாங்க. சந்தோஷ் இவன் என்னடி எல்லாரையும் பிடிச்சி டைம் அவுட் போட்டு வைக்கிறானோ. நந்து அவன் நல்லவன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசினாரு, ஏன் டைம் அவுட் போடுற? என்னன்னு வேர்டை படிச்சுட்டு போடுங்க. அவரையும் எடுத்து விடணும் வரேன். சாரி நல்லவன், தெரியாம நண்பன் செய்துட்டாருங்க டைம் அவுட்டை. இந்த எடுத்து விட சொல்றேனுங்க, இருங்க, கோச்சுக்காதீங்க ப்ளீஸ். நல்லவன் நல்லவனை இப்படி அநியாயத்துக்கு டைம் அவுட் போட்டீங்களே, அவங்க ரொம்ப நல்லவங்கடா. அது எடுக்க வரமாட்டேங்குது. நந்து மோகுல் தான் போட்டிருக்கு பக்கி. ஏன் போட்டுச்சு சம்மந்தமே இல்லாம அவரை தூக்கி? அட லூசு. நந்து யாரு ஜெயா? எனது நண்பன் சந்தோஷ், எனது நண்பன். நீங்க செல்லம்னு சொல்றது வந்து அதுல வேற மாதிரி தோணும், அதனால அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஃப்ரெண்ட்லியா பேசுனா ஃப்ரெண்ட்லியா பேசுங்க, ஓகேவா? அதனால தான் அவங்க உங்களை டைம் அவுட் போட்டாங்க. அதை நந்து அந்த நல்லவனை டைம் அவுட்லேருந்து டென் மினிட்ஸ் போடுங்க, மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி வந்துடும். அது எனக்கு நேம் காமிக்கல, இல்லைன்னா நானே எடுத்து விட்ருவேன். இந்த மோகுல் பைக்கு தான் போட்டு விட்ருக்கு. நீனும் போட்டு விட்ருக்கியா சாமி?
காமிக்கவே மாட்டேங்கிறா. அடப்பாவிங்களா, என்னையா எல்லாரையும் பிடிச்சி நல்லா சப்போர்ட் பண்ணி பேசுகிறவங்களையும் லைவ்ல டைம் அவுட் போட்டால் என்ன அர்த்தம்? கூப்பிடக்கூடாது சந்தோஷ், கூப்பிடக்கூடாது. அது அந்த வார்த்தை எங்கள் மாமாவுக்கு மட்டும்தான் ரைட்ஸு. நீங்கள் அதனால் அந்த வேர்ட் சொல்லாதீங்க, ஓகேவா? தப்புன்னா நான் டேரெக்டாக சொல்லுவேன், அதனால் அந்த வார்த்தை சொல்லாதீங்க, ஓகே? என்ன நந்து இப்படி பண்ணுறீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து மாற்றி மாற்றி போட்டு விட்டு வச்சுருக்கீங்க. நான் எடுத்துட்டேன் விடு. வணக்கம் ஜோய், வணக்கம் வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க லைக் கொடுங்க. நல்லவன் ப்ரோ, சாரி கோச்சிக்காதீங்க. நீங்கள் போட்ட வேடை அவங்க ரொம்ப படிக்காமல் உங்களை டைம் அவுட்டில் போட்டாங்க. மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. லைக் போட்டுட்டேன் ஜோய், thank you. நல்லவன் ப்ரோ ரொம்ப சாரி. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், எப்படி கூப்பிடணும்னு சொல்லுங்க. ஜெயானே பேசுங்க சந்தோஷ், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஜெயானே பேசுங்க, தவறே இல்லை. இப்போ என்னோட ஃப்ரெண்டு நந்துக்கும் என்னை பிடிக்கும் தான், மோகுலுக்கும் எங்களுக்கு பிடிக்கும் தான். ஸோ அவங்களாம் பேர் சொல்லி தானே பேசுகிறாங்க, வாங்க போங்க பேசுகிறாங்க, அவ்வளோதான். வேணாமே, பேர் சொல்லி கூப்பிடுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. என்னோட பேர் ஜெயலக்ஷ்மி, ஃபுல் நேம் சொல்லி கூட பேசுங்க, தப்பு இல்லை.